வணக்கம்.
வணக்கம்.
Anthonyin Alapparaigal.
இன்னைக்கு நம்ம கையில என்ன வச்சிருக்கோம்னா ரெண்டு பிரம்மாண்டமான பெரிய ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதாவது ஒரு இளம் ஜோடிய கூட்டு வந்து கையில வச்சிருக்கோம்.
ஐயோ, இப்படிலாம் பேசாதீங்கம்மா.
என்னன்னா இப்ப இந்த ரெண்டு மீனையும் தோல் லெதர் ஜாக்கெட், லெதர் ஜாக்கெட்ல ஒரு வகையான மீன் இது.
இது என்ன மீன் அதை ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறீங்க. தோல் கிளாத்
நம்ம இதோட தோலை உரிச்சு உள்ள உங்கள் மீனவன் வீட்டு மசாலா, பொரியல் மசாலா போட்டு பேப்பர் சுத்தி சுட்டு மரிதாசுக்கும்
கேமராமேனுக்கு
இன்னொரு சஸ்பெண்ட், மரியாசுக்கும் இன்னொரு ஸ்பெஷல் கெஸ்ட்டுக்கும் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்ட போட்டி இருக்கு. இந்த மீனை முழுசா திங்கிற போட்டி தான். இந்த மீனை எப்படி சுடுறோம், நம்ம மசாலா வச்சு என்ன மாடல்ல பண்றோம் அப்படின்றத இந்த வீடியோல பாருங்க.
முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். என்ன சுமி, சமையல் எதுவும் சொல்லி தரவா? பண்ண தெரியுமா?
இல்ல இல்ல,
ஒன்னே ஒண்ணுதான், நான் கத்து கொடுத்ததை நீ கத்துக்கிட்டு இன்னைக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்ட. அதுல எனக்கு ஒண்ணு எனக்கு வந்துகிட்டு ஒவ்வொருத்தவங்களும் உன்னை புகழும் போது எனக்கு பெருமை தான்.
சரி
ஏன்னா குரு நான் தான், அவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உனக்கு தெரியும்ல, எனக்கு தெரியும்ல.
சரி, எனக்கு தெரியும். ஆ ஆ ஆ
அந்த அதுல வந்துக்கிட்டு நம்மளே சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதான். ஏன்னா பல சமையல் வந்து நம்ம போட்ல சமைக்கிறா இருக்கட்டும், வீட்டுல சமைக்கிறா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஒண்ணுமே சமைக்க தெரியாம தான் வீட்டுக்கு வந்துச்சு. ஆனா எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்து இன்னைக்கு பெரிய ஒரு சமையல் மாஸ்டர் ரேஞ்சுக்கு ஆக்கி வச்சிருக்கேன். எல்லாமே இன்னைக்கு பயங்கரமா என்னை விட நல்லா பண்றா.
சா சா
என்ன
காக்கா இருக்குனே.
அது எப்படி இல்லாத காக்காவை எங்கேயே விரட்டுன, கேமராமேனை தான் விரட்டுன நீ.
இந்த எங்க பெரியப்பா தான் இருட்டாங்க. சா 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 அப்படின்னு.
உலகத்துல வந்துகிட்டு எப்படின்னா, என்னைக்குமே குருவை சிஷியன் மிஞ்சும் போது குருவுக்கு மதிப்பு இல்லாம போறது நார்மல் விஷயம்தான். அது இந்த விஷயத்துலயும் நடக்கத்தான் செய்யும். அதை நம்ம அனுசரிச்சு தான் போகணும். வாழ்க்கை வாழ்வதற்கே, அவ்வளவுதான்.
எப்பா என்ன துணியா வைக்கிறிய?
துணியை வைக்கிறேனா
இது தெரிஞ்சா வீட்டுல இருக்க ஒரு வட்ட துணியை உங்களை துவைக்க சொல்லிட்டு போனேன்.
மாமா? பத்த மாமா, என்னடா இத்த தண்டி மீனை வச்சுக்கிட்டு இத்தனை கொண்டு கத்தியே எடுத்துட்டு வந்துடுறேன்னு நினைக்காதிய. அது பழமொழி சொல்லுவாங்க, என்ன சொல்லி,
ஏன்னா இந்த மீன் வெட்ட தேவையில்லை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
சிறுதுள்ளி தான் பெருவெள்ளம்.
சரி, அப்படி சொல்லக்கூடாது. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது.
அப்படி இல்லை சுமி, காக்கா பறந்தாலும் காத்து வராது.
சரி,
புரிஞ்சா? உனக்கு புரியலாட்டா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது என்னன்னா, தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தந்தான. காப்பிரைட் விழுந்துருமோ?
ம், அதான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
சாரி
காப்பிரைட்.
சாரி சாரி சாரி. ஆனால் அப்போ போய் யாருமே அன்னைக்கு ஒரு வீடியோ காப்பி.
இந்த ஊருக்குள்ள சட்டை விட்டுறேன் ராஸ்கல்.
ஊருக்குள்ள சட்டையை போட்டுக்கிட்டு தெரியுதா? கடலுக்குள்ள சட்டையை போட்டுக்கிட்டு தெரியுது.
அதை நீங்கள் கரையை பிடிச்சிட்டு வந்து இப்படி இப்படி தான் வெட்டணும், கற்றுக்க. 1000 மீனை வெட்டினாலும் இந்த வெட்டத்தை
1000 மீன் வெட்டுறதுக்கு வரமாட்டீங்கல்ல, இதை வெட்டுறதுக்கு தானே வந்திருக்கீங்க.
எப்படி எதுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கமே தெரிய மாட்டேங்குது. நச நச நசன்னு அலப்பிக்கிட்டு ஆய் கொஞ்ச நேரமாக மூடியாய் வீடியோ கண்டியாது தொண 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 தொணன்னு அந்த ஆடு ஒன்று ஆடு கத்திக்கிட்டு கிடக்கு அம்மா தேடி. ஆனால் நீ எதுக்கு தான் கத்திட்டு கிடக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நம்மளுக்கு இந்த கத்துறது இந்த நை நைன்னு அலப்பிக்கிட்டே இருக்கிறது இது சுத்தமாக நம்மளுக்கு பிடிக்காது. சரி எப்போ பாரு நச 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 நசன்னு வேலைன்னா வேலையை பார்த்து அப்போ அது வேலையிலே தான் மைண்ட் இருக்கணும். நல்லா வேலைன்னு வந்துட்டால் வாயை திறக்கிறது இது.
இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது ஒரு 10 பேர்ட்டு இருந்து ஃபோன் வரும், பரவாயில்லையா?
ஏன்
என்னை திட்டிகிட்டு இருக்கீங்களே அதான்.
என்னன்னா தலையை வெட்டக்கூடாது, அப்படி முழுசாக போடன்றக்காண்டி தலையிலையும் தொலி அப்படி உரிச்சுக்கிட்டு
என்னங்க?
ஆட்டுத்தோலை உரிச்ச மாதிரி அழகாக உரிச்சு எடுத்தாச்சா. மீன் அப்படி அருமையாக செம்மையாக இருக்கும்.
அது என்னது ஒரே ஒரு கம்பு
நம்ம வந்துட்டு இந்த குடலையும் சுத்தம் பண்ணிடணும்.
வந்து நம்ம வந்து கீரல் போட்டுக்கிறோம், நல்லா மசாலா இறங்குறதுக்காக. மேலே பேப்பர் சுத்த போகிறோம்ல,
கீரல் ஏன் நீ தூரமாக போடணும்? நீங்கள்
உள்ள
இப்போ கத்திக்கிடு
அப்படி இப்படி அழகா வெட்டிக்கிறேன்.
சொல்லு வேண்டி செஞ்சு தரேன். வண்டியில மாமன் பொண்ணு வாங்கி வந்து தந்து
இவ்வளோ நேரம் அவங்க கோடு போட்டாங்க, வாயில ஒரு வார்த்தை வரல.
நான் சொல்கிறேன், யாருடா வாயெழுப்புறா?
தரேன். கொஞ்சமா தாரவேணி வெக்கமே வெக்கமே ஓடிப்போ.
என்னது?
என்னது மீன்?
நானும் காட்டுறேன். சாப்பிடவா?
ம்.
சொல்ல கணக்கு.
ஏ அழகா வெட்டியாச்சு, சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மலேசியா அலசிக்கிடுவோம். அழகா சூப்பராக கழுவி முடிச்சாச்சு நம்ம மீனை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்படியே பச்சையிலே திங்கன் போல இருக்கும். இப்போ இந்த மீனை தான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையில் உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொரியல் மசாலா யூஸ் பண்ணி என்ன டேஸ்டியாக சமைக்க போகிறோம் பாருங்க. பெரும்பாலும் மசாலா பொடி எப்படி போடுவாங்கன்னா நிறையா விஷயங்கள் சேர்த்துட்டு மசாலா பொடி ஆட் பண்ணுவாங்க. நம்ம எதுவுமே சேர்க்க மாட்டோம், ஒன்லி மசாலா பொடி மட்டும்தான். அந்த மசாலா பொடியிலே அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில்.
இப்போ வந்து பொரியல் மசாலா பொடி நம்ம எடுத்து கலந்து வைக்க போகிறோம்.
அது கலரை பற்றியெல்லாம் ஒரு மாதிரி தூக்குதா? அதுதான் அந்த மசாலாவுடைய ஸ்பெஷலே.
தேவையான அளவுக்கு போட்டுக்கிறீங்க.
பச்சையிலே ஏதாவது நம்ம இப்படி இப்படி எடுத்து நக்கிட்டீங்களா அந்த அளவுக்கு இருக்கு.
ரெண்டு மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் நீ எண்ணெய் ஊற்றிக்கிறீங்க. கருவேப்பிலையை போடுங்க இதுல பிச்சு மாமா.
இதில் போடைய மகாராணிக்கு விசிறது இல்லையா அது?
ஆஹா.
மக்களே, இந்த கண்ணாடி கிழிச்சு ரத்தம் வந்துருச்சான்.
டேய், இவன் ஒருத்தன் பிச்சு போடுங்க மாமா.
கருவாப்பையா
பிச்சு போடுங்க, முழுசா போடுறீங்க.
பிச்சுனா பிச்சு தான் போட்டுக்கிருக்கேன்.
கடுப்பா வருது, என்ன சொல்லவே இல்லை.
ஆண்டவரே, இதுல இருந்து பிச்சு போட சொன்னா பிச்சு போட்டுக்கிருக்கேன். ஆனா கடுப்பா வருதா? எப்படியே போட
பிச்சு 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 போடணும் குட்டி குட்டியா.
ஒவ்வொரு இலையா பிக்கணுமாக்கேன், இப்படி பிக்கணுமாக்கேன்.
ஒவ்வொரு இலையா உட்காந்துட்டீங்க, சூப்பரா இருக்கும். இங்கே விடுங்க போ. இப்போனா நம்ம அந்த விரைவி வச்ச அந்த மசாலா வந்து நல்லா மீனில்
ம் வெயிட்டு தூக்க முடியாம தடவும் போதே ம் ம் முக்குற சவுண்டா. வாழை நீ பிடிச்சிக்கிட்டீல.
இங்கே
ஆ விடு, நீ எதில் ராவணுமோ ராவு.
சரியா?
காட்டு நதியே ஓ கரிச்சாங்குருவிகளா.
எடுக்காதீங்க. எதுக்குடா வீடியோ எடுக்க வந்த போட்டிருக்கு?
ரொம்ப டார்ச்சரா இருக்கு சுமி.
இந்த
லவ் பண்ணும்போதே மாமா ஒரு பாட்டு படிங்க மாமா, மாமா ஒரு பாட்டு படிங்க மாமான்னு போன்ல சொன்னாள்வ.
இந்த மிகப்பெரிய பொய்யை நான் சொல்லதே கிடையாது ஒரு நாள் கூட.
ஆனா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பாட்டு படிச்சாவே எரிச்சப்படுறாள். ஒரு மிகப்பெரிய கலைஞனை மண்பானைக்குள்ள போட்டு பிதைக்கிறமேன்னு சிந்திக்காம வார்த்தையை விட்டுறாள்.
சரி, நம்ம மசாலா போட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இப்போ நம்ம அப்படியே எடுத்து இந்த சில்வர் பேப்பரில் போட்டு மறக்கிறோம்.
அரசனும் ஒரு காலத்தில் அசிங்கப்படத்தான் செய்வான், அதெல்லாம் நடக்கிறது தான். ஐயே, உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது.
அதுக்கு மேலே போயிருக்கீங்க. என்னென்ன வாழ்க்கை அதுக்கு மேலே.
கட் பண்ணு
ஆண்டவரே,
மாமா, எடுத்து வைங்க.
நான் வச்சுக்கிறேன்.
அன்று நதி மீது ஒரு கண்ணன் விளையாடினான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு பிறகு மீனை சுட்டு முடிச்சாச்சு. நம்ம அதை எடுக்க போறோம். எது சாகத்தின மாதிரில இருக்காப்புல.
மீன் கருவிட்டா வீச்சே இல்லாம இருக்கு.
அதுதான் சொல்கிறது. சார் ஊரா ஓடிட்டு.
மீனை சுட்டுட்டோம். இப்ப அதை ஓபன் பண்ணி காட்ட போறோம். ஆனா ஓபன் பண்ற இடமே வேற. இங்க எப்படி இப்படி சொல்லு சுமி, அந்த இடத்துக்கு போயிடும். இப்படி சொல்லு. ஓபன் கரோ,
ஏன்
க்ளோஸ் கரோ, க்ளோஸ் கரோ, கருவிட்டு கரோ, கருவிட்டு கரோ.
ஆ கடியோ வாசனை நல்லா இருக்கே மாமா.
கமகமன் இருக்கு. கமக்கா சீக்கிரம் திறக்கும்.
இங்க பாருங்களேன், இங்க யாரு? இங்க பாருங்க, மீன் வெந்து முள்ள விட்டு தனியா வந்துட்டு.
பா, ஏய் இங்க பாரு, நீ இங்க பாரு. பாரியா பாரியா பாருங்க எவ்வளவு பக்காவா அருமையா வெந்திருக்குன்னு.
வாசனை எப்படி இருக்கு தெரியுமா?
ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்க போறோம். இதை வந்து நாங்க இப்ப சாப்பிட்டு காமிக்க போறது இல்லை. ஏன்னா இதை வந்து ரெண்டு வேட்டையாடுற வீரர்களுக்கு வேட்டையாட வைக்க போறோம்.
அதுங்க பாருங்கத்தா.
அதாவது போட்டி வைக்க போறோம். வாய செல்வாய அடிக்காதப்பா, எந்தி மேல போட்டிக்குன்னு சொல்லிக்கிருக்கு. இந்த பாருங்க, வந்தா சின்ன பிள்ளைய பார்க்க வச்சு தின்னா அவங்களுக்கு வயிறு ஓடிடும்.
அத்தை எதுக்கு? சரி விடுங்க.
கொஞ்சோண்டு கொடுத்துக்குருவோம். இந்தா, வயிறு ஓடக்கூடாதுன்னு. எப்படி இருக்கு?
எங்க மாமா ஊட்டினாலே டேஸ்டா இருக்கு.
இருந்தாலும் இப்பவும் பயங்கரமா இருக்கு. சூப்பராக இருக்கு. இந்த மீன் டேஸ்ட் பார்த்துருக்கோம், அருமையாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த மீனை ரெண்டு பேருக்கு போட்டி வைக்க போகிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். இது எப்படி காட்டுத்தனமா திங்கன்றதை அடுத்த வீடியோ பாருங்க. டாடா பாய்.